Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு தோசை ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆமாங்க, ரவா தோசை தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் மாவு எதுவும் அரைக்காத நேரத்தில் இந்த மாதிரி தோசையை மொறு மொறுன்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இதை செய்கிறதுமே ரொம்பவே ஈஸிங்க. ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 2 கப் ரவை எடுத்துருக்கிறேன். ரவை வந்து நல்ல பொடிசாக இருக்கணும், அந்த ரவை எடுத்துக்கோங்க. 1 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நல்லா சாப் பண்ண வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக சாப் பண்ணதை எடுத்துக்கோங்க ஒரு கிண்ணம். இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி நாலும் ஒரு ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கிறோம். பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கேற்ப போட்டுக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி வந்து 2 துண்டு. இது எல்லாத்தையும் மைன்யூட் சாப் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். சீரகமும் மிளகும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து கொர கொரன்னு உணுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். முழுசாக போட்டோன்னா தோசைக்கு நல்லா இருக்காது, அதனால் ஒன்றெண்ணா உணுக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரவா தோசை செய்கிறதுக்கு நிறைய பேர் தயிர் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து இன்றைக்கி தயிர் மிக்ஸ் பண்ணாமலே நல்ல மொறு மொறுன்னு தோசை செய்ய போகிறோம். இப்போ நம்ம சேர்த்து வச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே முதல்ல கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஏன்னா அப்போ தான் கெட்டி விழாமல் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி கலரும் போது கெட்டி விழாமல் இருக்கும். எல்லாம் ஒரே ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். அதனால் முதல்ல கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு வந்து நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து மாறுங்க. இதுக்கு நம்ம ஊற ஊற தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து இப்போது 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை கிளறும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். மாவு வந்து கொஞ்சம் டைட்டாக ஆரம்பிச்சிடும். நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால ரவை வந்து நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு மாவு வந்து டைட்டாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் முதல்ல இருக்கிற தண்ணி வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கெட்டி இல்லாமல் நல்லா கிளறி விடுங்க. இடையில இடையில கெட்டி இருந்ததுனாலும் கரண்டி வச்சு நல்லா உடச்சி விட்டு கிளறி விடுங்க. அப்போ தான் தோசை ஊற்றுறதுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவு வரும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் மாவு வந்து எவ்வளவு கெட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி இன்னுமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வைக்க போகிறோம். ஏன்னா ரவை வந்து ஊறுறதுக்கு இன்னுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு ஊற வச்சோன்னா தண்ணியோட அளவு திரும்ப எவ்வளோ ஊற்றணும்னு சொல்லிட்டு தெரியும். ரவை ஊறாமல் நம்ம தோசை ஊற்றணுன்னா அந்த அளவுக்கு சரியாக வராதுங்க. ஒரு மாதிரி கெட்டியாயிட்டு திப்பி திப்பியாக நிற்கும், தோசை சரியாகவே வராது. அதனால் ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக ஊற விடணும். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற அரிசி மாவு, ரவை எல்லாமே ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி விட்டு வரும். அதனால் எல்லாத்தையும் கிளறிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ ரவை அரிசி மாவு எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சுங்க. நம்ம ஊற்றின தண்ணி வந்து கண்டிப்பாக பத்தலை, அதனால் நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். வேறு ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணியாக ஊற்றணும். நம்ம நீர் தோசைக்கெலாம் மாவு ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் இந்த ரவா தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வருங்க. அதனால் தண்ணி ஊற்றி நல்லா மாவை கெட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. கரண்டியில் எடுத்து ஊற்றுனிங்கன்னா நல்லா தண்ணி மாதிரி ஊற்றணும் மாவு, அப்போ தான் தோசை நல்லா வரும். வாங்க இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ கல் நல்லா சூடாக இருக்கட்டும். இதில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு வெங்காயம் வச்சு அந்த கல்லில் நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வருங்க, கிறிஸ்பியாக. தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி கல் நல்லாவே சூடாக இருக்கணும். சூடாகிட்டு எண்ணெய் வெங்காயம் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. தேய்ச்சி எடுத்துகிட்டு மாவை நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு ஒரு கரண்டி மாவை எடுத்து வெளியிலேருந்து உள் பக்கமாக ஊற்றுங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிடுங்க. நீங்கள் மாவு ஊற்றும் போது நிறைய ஹோல்ஸ் ஹோல்ஸாக வரணும். அப்போ தான் தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஊற்றின மாவெல்லாம் எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இடையில இடையில அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்தால் தான் தோசை வந்து மொறு மொறுன்னு வருங்க. நீங்கள் மாவை வந்து ஒரே இடத்துல ஊற்றிட்டிங்கன்னா தோசை வந்து வள வளன்னு தான் வரும், சரியாகவே வராது. தோசைக்கு மாவு ஊற்றும் போது வெளி பக்கத்துலேருந்து உள் பக்கமாக ஊற்றணும். நம்ம தோசைக்கு நார்மல் தோசைக்கு ஊற்றி விட்டு தேய்ச்சி விடுவோம்ல, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நான் இப்போ ஊற்றின மாதிரியே நீங்கள் ஊற்றுனீங்கன்னா தோசை வந்து நல்லாவே மொறு மொறுன்னு வருங்க. இப்போ பாருங்கள், நான் இன்னொரு லேயர் ஊற்றி காமிக்கிறேன். இந்த மாதிரி வெளிப்பக்கத்துலேருந்து உள்பக்கம் நம்ம ஊற்றணும் மாவை. இப்போ இதில் எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். மீடியமில் வச்சு நான் வேக வச்சுருக்கேன். லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் ரெண்டுலேயுமே மாற்றி மாற்றி வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தோசை நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்துடும். மாவு ஊற்றுறது போதும் நீங்கள் ஒவ்வொரு தடவை மாவு ஊற்றும் போதும் நல்லா அடியிலேருந்து கலக்கி கலக்கி விட்டு தண்ணியாக வச்சு ஊற்றுங்க. அப்போ தான் தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். பாருங்கள், டேஸ்டான ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு.
வீட்டில் மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த ரவா தோசையை, மொறு மொறு ரவா தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இதுக்கு சூப்பராக காம்பினேஷனுக்கு தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்ன மெத்தடில் இந்த ரவா தோசையை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.